நம்ம நிறைய வாட்டி நினச்சிருப்போம், இந்த வருஷம் நம்மளது தான், இந்த வருஷம் நம்மளது தான், இந்த வருஷம் பயங்கரமாக சேஞ்ச் பண்ணிவிட்டு பயங்கரமான டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடுக்குறோம் அப்படின்ட்டு. பட் இந்த வருஷமும் எல்லா வருஷம் மாதிரி நினச்சதை நடத்தாமல் நடத்தணும் நடத்தணும்னு நினச்சிக்கிட்டே இருந்து எதுவுமே பண்ணாமல் ஓடி போயிடுச்சு. எனக்கும் அப்படி தான். நவம்பர் 2024 இன்னும் 1 மந்தில் நியூ இயர் வரப்போகுது 2025. And again we are all going to make resolutions and we are all going to make promises and we are all will be in ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட் டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடுக்குறோம், மாஸ் காட்டுறோம், கபிலனா இது அப்படின்ட்டு எல்லாரையும் கேட்க வைக்கணும் அப்படின்ட்டு. அதை ஏன் நம்ம 1ஆம் தேதி தான் பண்ணணுமா அப்படின்ட்டு ஃபஸ்ட் கேள்வி. ரெண்டாவது, ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு நிறைய வாட்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பட் நம்மளால் ஏன் வந்து அதை கண்டினியூஸாக பண்ண முடியல, ஏன் கன்சிஸ்டண்ட்டாக இருக்க முடியல? ஒன்று ஸ்டார்ட் பண்ணால் அந்த விஷயத்தில் ஏன் நம்மளுக்கு கிளியராக ஒரு விஷயத்தை யோசிக்க முடியல, ஒழுங்காக தூங்க முடியல? We know நம்ம கேப்பபிள், நம்மளால் ஒன்று முடியும், நம்ம also we also have potential to do something, to achieve something, but we are not unlocking our potential. அது நமக்கு தெரியும். எது நமக்கு முன்னாடி தடையாக நிற்குது எனக்கு தெரியும், எனக்கு எது தடையாக இருக்குது அப்படின்ட்டு. பட் என்னால் அந்த தடையை உடைக்க முடியல. எனக்கு ஆப்வியஸாக எனக்கு தடையாக இருக்கிறது மொபைல் அடிக்ஷன். முக்கியமாக இதுதான். மொபைல் அடிக்ஷனை விட்டால், பட் மொபைல் அடிக்ஷன்லேருந்து வெளியே வந்துட்டால் லைஃப் மாறுமா? இல்லை. நம்ம மொபைல் அடிக்ஷன் இல்லாமல் என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். தெரியல எனக்கு. பட் எனக்கு ஆப்வியஸாக மொபைல் அடிக்ஷன் வந்து எனக்கு பெரிய டிஸ்ட்ராக்ஷன் நான் பார்க்குறேன். எது பண்ணணுமோ, எது பண்ணால் என் லைஃப் நான் நினைக்கிற மாதிரி இருக்குமோ அதை பண்ணாமல் ஈஸியாக எது இருக்கோ, இன்ட்ரெஸ்டிங்னு சொல்ல முடியாது, ஈஸியாக எது இருக்கோ அதை பண்ணிவிட்டு இருக்கேன். அதை நான் ஃபஸ்ட்டு குவிட் பண்ணணும். ஸோ யா ஓகே, இது ஜஸ்ட் நான் என் மைண்டில் இருக்கிறத பேசினேன், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்காது. என்னென்னா 2025 நம்ம கரெக்டாக இருக்கணும்னா we have to do certain things அப்படின்ட்டு நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதுக்கு அந்த டைட்டில் வந்து Extreme Monk Mode. Monk மோடுன்றது இந்த ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் அது ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது என்னென்னா மாங்க் மோடு. அந்த மாங்க் மோடு வந்து ஒரு சீசன். அந்த சீசனில் வந்து நம்ம நிறையா சாக்ரிஃபைஸ் பண்ணுவோம். ஏன் சாக்ரிஃபைஸ் பண்ணுவோன்னா, நமக்கு எது தேவையோ அதை அடையிறதுக்காண்டி இப்போ நம்ம தேவையில்லாமல் நிறையா பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே ஓரங்கட்டி வைப்போம் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு. அந்த குறிப்பிட்ட நாளில் தான் நம்ம மாங்க் மோட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது நம்ம மாங்க் மோடில் இருக்கிறேன்னா என்னென்ன பண்ணணும்னு கேட்டால், ஃபர்ஸ்ட் ஒன் கண்டிப்பாக நம்ம டிஸ்ட்ராக்ஷன்ஸை கட் பண்ணிடணும். டிஸ்ட்ராக்ஷன்ஸ்னு எதை சொல்கிறேன்னா, இப்போது நான் இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகணும், பட் நான் நினச்சா அந்த இடத்துக்கு ஒரு 1 இயரில் போயிடலாம். பட் நான் போகிற வழியிலலாம் அது நல்லாயிருக்கு, இது நல்லாயிருக்கு, இது நல்லாயிருக்கு, அது நல்லாயிருக்கு, அங்கங்கே ஸ்டாப் பண்ணிட்டு அந்த நல்லா இருக்கிற விஷயத்துக்கு கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே இருக்கிறதுனால நான் ஒரு வருஷத்தில் போக வேண்டிய அந்த இடத்துக்கு 5 வருஷம் ஆனாலும் நான் போயிருக்க மாட்டேன். அட் the same time ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் ஆஃப் டைமில் அந்த இடத்துக்கு நம்மளாலாம் போக முடியாது, ஆசை மட்டும் இருக்குது, பட் நம்மளால் அடைய முடியாது அப்படின்ற ஒரு தாட் நமக்குள்ளே வந்துடும். ஸோ கண்டிப்பாக நம்ம போக வேண்டிய இடத்த நம்மளால் கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். பட் அதுக்கு நடுவில் நம்ம நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வருது, அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸில் நம்ம மாட்டிக்கிறோம். So we have to avoid all our distractions. என்னென்ன டிஸ்ட்ராக்ஷன்? எனக்கு என்ன டிஸ்ட்ராக்ஷன்? எனக்கு இந்த மொபைல் அடிக்ஷன் ஒரு டிஸ்ட்ராக்ஷன், அப்புறம் என்டர்டைன்மெண்ட் வீடியோஸு, அப்புறம் பீயிங் லேசி, அது ஓகே, அது வந்து கேரக்டர் அப்படி தனியாக வந்துடலாம். ஸோ என்னோடய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து இதுதான். பட் நிறைய பேருக்கு வேறு வேறு விதமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கலாம். சில பேருக்கு ஆல்கஹால், சில பேருக்கு வீடு, சில பேருக்கு 18+ நிறையா பார்க்குறது பண்ணுறது, அப்புறம் சில பேருக்கு கேர்ள்ஸ் வீக்னஸ் டிஸ்ட்ராக்ஷன்ஸாக இருக்கலாம். கண்டிப்பாக சோஷியல் மீடியா நிறைய பேருக்கு டிஸ்ட்ராக்ஷனாக இருக்கும், என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் நிறைய பேருக்கு டிஸ்ட்ராக்ஷனாக இருக்கும், ஸ்க்ராலிங், டூம் ஸ்க்ராலிங், இது எல்லாமே டிஸ்ட்ராக்ஷன்ஸாக இருக்கும். ஸோ அவங்க அவங்களுக்கு என்ன டிஸ்ட்ராக்ஷன்னு அவங்க தான் உட்காந்து அதை கண்டுபிடிச்சி அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லேருந்து வெளியே வரணும். இது சிம்பிளாக இது பாருங்கள், நீங்கள் டெய்லியும் ஒரு நிறைய விஷயம் பண்ணுறீங்க. அந்த விஷயம்லாம் பண்ணுறதுனால உங்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கு ஒரு ஆசையோ ஒரு ஏமோ எதாவது இருந்ததுன்னா இந்த விஷயம்லாம் பண்ணுறதுனால அந்த ஏம் நீங்கள் அடையிறது தள்ளி போகும்னா அது உங்களுக்கு ஒரு டிஸ்ட்ராக்ஷன். இந்த விஷயம்லாம் பண்ணுறதுக்கும் அந்த ஏமுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னா அது உங்களுக்கு ஒரு distraction. So we have to avoid all our distractions first. அப்புறம் வந்து we have to consume only the things which we need. ஓகேவா? ஸோ நமக்கு தேவையில்லாத விஷயத்தெலாம் நம்ம கன்சியூம் பண்ணக்கூடாது. கொஞ்சம் அந்த மங்க் மோட் சீசனில் அது என்ன வேணால் இருக்கட்டும், வீடியோஸாக இருக்கட்டும், ஜங்க் ஃபுட்ஸாக இருக்கட்டும், சுகர் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், தேவையில்லாமல் ஒரு டாப்பிக்கை பற்றி ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், ஒரு தேவையில்லாத விஷயத்த நமக்கு இப்போதைக்கு அது தேவையில்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் only do consume what you want, don't consume what நீ உன்னை எதால் ஃபீட் பண்ணுதோ. இப்போ நிறையா திங்ஸ் நம்மளை இப்போ ஃபீட் பண்ண வருது, இதில் வந்து எனக்கு இதுதான் தேவை, மீதியெல்லாம் தேவையில்லைன்னு தள்ளி வச்சிடணும். ஸோ அன்வான்ட் கான்டென்ட் கன்சப்ஷனை கம்மி பண்ணிடணும், அன்வான்ட் ஃபுட் ஐட்டம்ஸை கம்மி பண்ணிடணும், அண்ட் அஃப்கோர்ஸ் அன்வான்ட் நெகட்டிவ் தாட்ஸையும் நம்ம கம்மி பண்ணணும். It will take some time, but we have to be very positive in order to achieve something great. Okay, and கண்டிப்பாக செம்ம கிரேட்டாக இருக்கிறவங்க யாரும் நெகட்டிவ் பர்சனாக இருக்க மாட்டாங்க, பாசிட்டிவாக தான் இருப்பாங்க. So also we also should be positive. So yeah, இவ்வளோ தான் மங்க் மோட். சரி, ஓகே, நம்ம எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம், எதெல்லாம் பண்ணணும்? அண்ட் அகெயின் இதுவுமே ஈச் இண்டிவிஜுவலுக்கு மாறிட்டே இருக்கும். இப்போ ஃபாரினில் யூடியூபர்ஸ்லாம் வந்து ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் சொல்கிறாங்க, பட் நான் அது என்னென்னு வேணால் சொல்கிறேன். பட் இதே தான் நம்மளும் ஃபாலோ பண்ணணும் இல்லை, நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கணும். நமக்கு என்ன ஆசை, நம்ம எதை நோக்கி போயிட்டுருக்கோம், அதை பொறுத்து நம்ம இதெல்லாம் கஸ்டமைஸ் பண்ணிக்கணும். பட்டு ஃபாரினில் இருக்கிறவங்க மோஸ்ட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா 10:30 மணிக்குள்ளே தூங்கிடணும் அப்படின்றாங்க. டெய்லியும் 10 மினிட்ஸ் வந்து அதாவது நான் ஃபிக்ஷனல் திங் வந்து ரீட் பண்ணணும். அது ஃபிசிக்கல் புக்காக இருந்தால் ரொம்ப super, but okay online e books எதுவாக இருந்தாலும் ஓகே, பட் நான் ஃபிக்ஷனலாக இருக்கணுன்றாங்க. அதுவும் எய்தர் ஃபைனான்ஸ் டெவலப்மெண்ட் ஆர் ஹெல்த்தை பற்றி, இல்லைனா ரிலேஷன்ஷிப்ஸ் பற்றி, இல்லைனா ப்ரொடக்டிவிட்டி டிப்ஸை பற்றி, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து கன்சியூம் பண்ணணும். 10 மினிட்ஸ்க்கு ரீட் பண்ணணும். அடுத்து கண்டிப்பாக 10 மினிட்ஸ்க்கு மெடிடேட் பண்ணணுன்றாங்க. மெடிடேட் பண்ணலனாலும் மெடிடேட் பண்ணுறதுக்கு உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணணும் 10 மினிட்ஸ்க்கு அப்படின்றாங்க. ஸோ யா, இது நான் ஒத்துக்கிறேன். நம்மளால் ஒரு 10 நிமிஷம் கூட எந்த ஒரு டிவைஸ் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் உட்காந்து யோசிக்க முடியலன்னா கண்டிப்பாக we are not in a good state mentally. We have to come out of those addictions. So அதை நான் கண்டிப்பாக ஒத்துக்கிறேன். கண்டிப்பாக நம்ம மெடிடேட் பண்ணணும். அப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் பாடியை வந்து ஸ்ட்ரெச் பண்ணணும் அப்படின்றாங்க. டூ டைம்ஸ் வந்து 10 மினிட்ஸ் வாக் பண்ணிடணுமா ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு. அப்புறம் கோல்டு ஷவர் எடுக்கணுன்றாங்க காலையில். அப்புறம் டெய்லி எக்ஸசைஸ் பண்ணணுன்றாங்க at least 30 minutes. Number of days in a week தான் மேட்ரு. சில பேருக்கு மாறும், சில பேர் தொடர்ந்து 7 நாளும் பண்ணுவாங்க, சில பேர் வந்து 3 டேஸ் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, மீதி 3 டேஸ் ரெஸ்ட் டேயில் இருப்பாங்க. சில பேர் 5 டேஸ் பண்ணுவாங்க, 2 டேஸ் ரெஸ்ட் டேயில் இருப்பாங்க. But exercise is a must அப்படின்றாங்க. அப்புறம் we have to eat க்ளீனுன்றாங்க. கண்டிப்பாக அதான் நம்ம எது பண்ணக்கூடாதுன்னா ஜங்க் ஃபுட்ஸை சாப்பிட மாட்டோம், தேவையில்லாத சுகர் ஐட்டம்ஸ் சாப்பிட மாட்டோம். ஸோ என்ன பண்ணுவோம், அப்வியஸாக நல்லா நமக்கு பாடிக்கு எது ஹெல்த்தோ, எய்தர் வெஜிடேரியனாக இருந்தால் அதில், நான் வெஜிடேரியனாக இருந்தால் அதில் எது ஹெல்த்தியோ அதை நம்ம சாப்பிடுவோம். ஸோ அண்ட் கண்டிப்பாக ஜேர்னலிங் பண்ணணும் அப்படின்றாங்க. என்னென்ன சொல்கிறாங்கன்னா, 3 திங்ஸ் கிரேட்ஃபுல் ஃபார், இன்றைக்கி நாளில் நடந்த 3 நல்ல விஷயம் என்னது, அப்படி எந்த நல்ல விஷயம் நடக்கலைன்னா இப்போ எனக்கு கை கால் கண்ணுலாம் நல்லா இருக்குது அப்படின்றத மாதிரி கிரேட்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றாங்க. அடுத்து வந்து நம்ம கோல்ஸ் என்ன, நம்மளோட அதோட ப்ராக்ரெஸ் என்ன, அதுக்கு நம்ம என்ன நல்லா பண்ணணும், நம்ம என்ன டெட்லைன் செட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்றத நம்ம டெய்லி ஜேர்னலிங் பண்ணணுன்றாங்க. ஸோ இது எல்லாமே ஒரு செட் ஆஃப் பேட்டர்ன்ஸ் இந்த மாங்க் மோட்டில் இருக்கிறது. பட் நான் என்ன பிலீவ் பண்ணுறேன்னா அது உங்கள் நம்ம விருப்பத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். பட் இந்த மாற்றுற ப்ராசஸில் நம்ம கொஞ்சம் ட்ராப்பில் விழுந்துடக்கூடாது. ஓகே, 30 மினிட்ஸ் வந்து சோஷியல் மீடியா பார்க்கலாம், நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், நம்ம மைண்டை ரிலாக்ஸ்டாக இருக்கும் அப்படின்னு ஓகே அப்படி நினைக்கிறது ஓகே. பட் நம்ம அந்த 30 மினிட்ஸ் பார்ப்போமான்னு ஒரு டவுட்டு தான். நம்ம 30 மினிட்ஸ் பார்க்கலான்ட்டு ஆரம்பிப்போம், அது அப்படியே போயிட்டே தட்டி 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 போயிட்டே இருக்கும். ஸோ அகெயின் நான் சொல்கிறது தான், it's depends on our rules. But அந்த நோலாம் நான் சொன்னேன்ல, அதெல்லாம் கண்டிப்பாக எல்லாருமே பண்ணி கொஞ்ச நாள் ட்ரை பண்ணணும். இவ்வளோ நாள் ஃபோன் யூஸ் பண்ணிட்டோம், ஸ்க்ரால் அடிக்டடாக இருந்துட்டோம், நம்ம லைஃப் மாறிச்சா இல்லைல்ல. So let's try one more time. மாறுற வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம். நம்ம ஈவன் தோ நம்ம இன்கன்சிஸ்டண்ட்டாக இருந்தாலும் ட்ரை பண்ணுறதுல கன்சிஸ்டண்ட்டாக இருக்கலாம். வந்துடும், கன்சிஸ்டன்சி வந்துடும், பாசிட்டிவாக இருப்போம். ஸோ இதுதான் எக்ஸ்ட்ரீம் மாங்க் மோடு. அதை பற்றி பேசணும்னு நினச்சேன். ஸோ 2025க்கு வெயிட் பண்ண வேணாம், இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். பை.